அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, மனதிற்கு அமைதி மகிழ்வுடன் தேடு. வாழும் நாட்கள் மிகவும் குறைவு, வாழும் நாட்கள் மிகவும் குறைவு, வாழ்வோம் நாமும் என்றும் நிறைவு. வீணாய் போக்கிட வேண்டாம் நாளை, வீணாய் போக்கிட வேண்டாம் நாளை, காணாது போகும் கலியுக வாழ்க்கை. பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட, பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட, சிறந்து வாழ்ந்து சீர்கொள் நீயும். விரிந்து பரந்த தேசம் தன்னில், விரிந்து பரந்த தேசம் தன்னில், புரிந்து வாழு புவியினை வாழ்த்து. வணங்கி வாழ்ந்து வளர்ந்திடு நாளும், வணங்கி வாழ்ந்து வளர்ந்திடு நாளும், இணக்கம் கொள்ளு சுணக்கம் இன்றி. பிணக்கு இன்றி பெரியோர் மதித்து, பிணக்கு இன்றி பெரியோர் மதித்து, கணக்கைக் கற்று களிப்புடன் வாழு. வாழ்நாள் முழுதும் தேவைகள் கூடும், வாழ்நாள் முழுதும் தேவைகள் கூடும், வசதி வாய்ப்புகளை தேடியே ஓடும். சந்தோடம் வேண்டும் சாதனை படைக்க, சந்தோடம் வேண்டும் சாதனை படைக்க, செந்தமிழ் நாட்டில் சிறப்புடன் வாழ. மனதிற்கு அமைதி மகிழ்வுடன் தேடு, மனதிற்கு அமைதி மகிழ்வுடன் தேடு, தினமும் தேடி தெய்வத்தை நாடு. அமைதியுடனே ஆனந்தம் கிடைக்கும், அமைதியுடனே ஆனந்தம் கிடைக்கும், அகிலம் பிறந்ததன் பயனும் இனிக்கும். வாழும் நாட்கள் மிகவும் குறைவு, வாழ்வோம் நாமும் என்றும் நிறைவு. வீணாய் போக்கிட வேண்டாம் நாளை, காணாது போகும் கலியுக வாழ்க்கை. பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட, சிறந்து வாழ்ந்து சீர்கொள் நீயும். விரிந்து பரந்த தேசம் தன்னில் புரிந்து வாழு புவியினை வாழ்த்து. வணங்கி வாழ்ந்து வளர்ந்திடு நீயும், இணக்கம் கொள்ளு சுணக்கம் இன்றி. பிணக்கு இன்றி பெரியோர் மதித்து கணக்கை கற்று களிப்புடன் வாழு. வாழ்நாள் முழுதும் தேவைகள் கூடும், வசதி வாய்ப்புகளை தேடியே ஓடும். சந்தோடம் வேண்டும் சாதனை படைக்க, செந்தமிழ் நாட்டில் சிறப்புடன் வாழ. மனதிற்கு அமைதி மகிழ்வுடன் தேடு, தினமும் தேடி தெய்வத்தை நாடு. அமைதியுடனே ஆனந்தம் கிடைக்கும், அகிலம் பிறந்ததன் பயனும் இனிக்கும். வணக்கம். அன்பன் ராஜகோபால்.